இந்த அரச இயந்திரத்தை இயக்குகின்ற முக்கியமான ஒரு அமைச்சாக இந்த அமைச்சு இருக்கிறது. ஆனாலும் காலனித்துவ ஆட்சிக்கு பிறகு சுதந்திர இலங்கையில் மத்தியில் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டது. ஒற்றையாட்சி யாப்பில் திருத்தங்கள் மேற்கொண்டு பல இன மொழி பேசுகின்ற மக்களுக்கு அதிகார பரவலாக்கல் இடம்பெற்றாலும் இந்த அதிகார பரவலாக்கல் திறம்பட இயங்காமல் இருப்பது கசப்பான வரலாற்று உண்மை. அந்த வகையிலே ஒரு சமூகத்தை முன்னிறுத்தி உருவாக்கப்படுகின்ற சட்டங்கள் இந்த நாட்டிலே என்றும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தாது. எங்களுடைய நாட்டிலே எங்குமே இல்லாத சில நிர்வாக நடைமுறைகள் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக வவுனியா மாவட்டத்தின் வடக்கு பிரதேசத்திலே வெவ்வேறு பிரதேசங்களிலே இருந்து மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட மக்கள் அவர்களை எல்லாரையும் அவர்களுக்காக ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு, மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு என்ற பெயரிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு 6 வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டு அந்த 6 வட்டாரங்களில் 5 வட்டாரங்கள் வவுனியா வடக்கு பிரதேச சபையினுடைய வட்டாரங்களாக இருக்கிறது. 6வது வட்டாரமாக இருக்கிற ஒரு வட்டாரம் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையினுடைய வட்டாரமாக இருக்கிறது. இந்த மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு நிர்வாக ரீதியாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிறது. ஆனால் 6 வட்டாரங்கள் அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கிற 6 வட்டாரங்களில் 5 வட்டாரங்கள் வவுனியாவிலே வாக்கு போட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்கிறார்கள். ஒரு வட்டாரம் முல்லைத்தீவுக்கு கீழே வருகிறது. இப்படியான ஒரு நிர்வாக அமைப்பு இலங்கையிலே வேறு எந்த இடத்திலும் இல்லை. அவர்கள் நிர்வாக ரீதியாக ஒரு மாவட்டம், அரசியல் ரீதியாக வாக்கு போடுவதற்கு இன்னொரு மாவட்டம். இவ்வாறு தொடர்ந்து இந்த நடைமுறையை கௌரவ அமைச்சர் அவர்களே நீங்கள் கவனம் எடுத்து இதை நிறுத்த வேண்டும். அந்த பிரதேசத்திலே வாழுகின்ற கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட சிங்கள மக்கள் அரசியல்வாதிகள் அரசியல் நோக்கத்துக்காக இவ்வாறான பிரச்சனைகளை செய்யும் போது உண்மையாக பாதிக்கப்படுவது அந்த மக்கள்.
அந்த மக்களுக்கு முறையான சேவைகள் சென்றடைவதில்லை. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இந்த அரசியல் சித்து விளையாட்டை நிப்பாட்டி அந்த குடியமர்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த மணலாறு பிரதேசத்துக்கான ஒரு பிரதேச சபையை தயவு செய்து நிறுவுங்கள். அந்த பிரதேச சபை அந்த மக்களுக்குரிய சேவையை செய்யட்டும். உங்களுடைய மேலாதிக்க அரசியலுக்காக நீங்கள் இந்த மக்களை பகடக்காயாக்க வேண்டாம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரியாக அந்த மக்களுக்கு வெவ்வேறு பொய்களை சொல்லி உங்களுக்கு வீடு தரலாம், காணி தரலாம், பூமி தரலாம் என்று பொய்களை சொல்லி கொண்டு வந்து குடியேற்றம் செய்துவிட்டு மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே இப்போ அந்த மகாவலி எல்வலயம் உருவாக்கப்பட்டு 40 ஆண்டுகள் ஆகியும் மகாவலி நீர் ஒரு துளி கூட அந்த இடத்துக்கு வரவில்லை. பொய் சொல்லி கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரம் தேவைப்படும் போது அங்கு பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்களுடைய வயல் நிலங்களும் குளங்களும் அபகரிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் அண்மையில் ஏற்பட்ட திரி வைத்த குளம் என்ற ஒரு தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரு குளமும் அதை சார்ந்த வயல்களும் கொண்டு வந்த குடியேற்றப்பட்ட மக்கள் அந்த காணியை இப்போது உரிமை கோருகிறார்கள். பொது நிர்வாக அமைச்சர் அவர்களே, தயவு செய்து ஒரு இன முறுகல் ஏற்படாத வகையிலே அந்த பிரச்சனைக்கு ஒரு குழு ஒன்றை அமைத்து நீங்கள் தீர்வு காணுங்கள். அதே போல கொண்டு வந்த குடியேற்றப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவதற்காக இப்போது கிவிலு ஓயா திட்டம் என்ற ஒரு திட்டம் நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் இந்த பாதீட்டிலே 2,02,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிவிலு ஓயா திட்டம் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் வவுனியா வடக்கிலே தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளுக்கு இடையிலே இந்த கிவிலு ஓயா திட்டம் வருகிறது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது தமிழ் மக்களுக்கு சொந்தமான பூர்வீக வயல் நிலங்கள், தமிழ் மக்களுடைய பூர்வீக குளங்கள் 10க்கும் மேற்பட்டவை இந்த நீரேந்து பகுதிக்குள்ளே போக போகிறது. ஆனால் இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து பயனடைய போவது யார் என்று சொன்னால் அங்கு கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்கள் பயனடைய போகிறார்கள். ஆகவே ஒருவருக்கு பூர்வீக மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி குடியேற்றவாசிகளுக்கு நன்மையை செய்கின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த திட்டம் அங்கு கொண்டு வரப்படுகிறது. அதே போல ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதேச
Honorable Dr. P. Satyalingam, you have 2 more minutes.
நன்றி. ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதேச செயலகங்களை கொண்ட பிரதேச சபைகள் காணப்படுகிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, உதாரணத்துக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை 2 பிரதேச செயலகங்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஒட்டிசுட்டான் பிரதேச செயலகம், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம். ஆகவே இவ்வாறான பெரியொரு நிலப்பரப்பை கொண்ட வருமானம் குறைந்த சபையினாலே அங்கு மக்களுக்குரிய பூரணமான சேவைகளை வழங்க முடியாது. தயவு செய்து ஒட்டி சுட்டான் பிரதேச சபை ஒன்றை உருவாக்குங்கள். அந்த பிரதேச செயலகத்தின் அந்த தனித்தனி பிரதேச செயலகங்களுக்கு தனித்தனி பிரதேச சபைகள் உருவாக்குங்கள். அதே போல எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற இந்த முக்கியமான பிரதேச சபைகளில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த பிரதேச சபைகளுக்குரிய வருமானம் இல்லை. ஏன் வருமானம் இல்லை என்று சொன்னால், அவர்களுக்கான ஆதன வரியை பெறுவதற்கான கணிப்பீடுகள் செய்யப்படவில்லை. கணிப்பீடுகள் ஏன் செய்யப்படவில்லை? அந்த கணிப்பீடுகளை செய்கின்ற உரிய உத்தியோகத்தர் அங்கே இல்லை. ஆனபடியினாலே தயவு செய்து கிராம சேவை இந்த எங்களுடைய இந்த பிரதேசங்களிலே வருமானத்தை பிரதேச சபைகளுக்கு
Dr. P. Satyalingam, your time is up.
Please give me one more minute. இந்த சபைகளுக்கு வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த அதிகாரிகளை நியமித்து ஒழுங்கான வரி அறவீட்டை செய்வதற்கான உரிய நடவடிக்கையை கௌரவ அமைச்சர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். அதே போல மீள்குடியேற்றம் நடக்கின்ற போர் நடந்த எங்களுடைய பிரதேச சபைகளிலே ஆளணி பற்றாக்குறை, அதே போல் எங்களுடைய பிரதேச சபைகளிலே வளப்பற்றாக்குறை மிக அதிகமாக காணப்படுகிறது. பெருமளவான நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த பிரதேச சபைகளுக்கு தேவையான கனரக வாகனங்களை தயவு செய்து அவர்களுக்கு கொடுங்கள். அதனூடாக அந்த பிரதேச சபைகள் வினைத்திறனாக செயற்படுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் பலராலும் பேசப்பட்டிருந்தாலும் கூட இந்த பாதீட்டிலே 5
Honorable member, you may please wind up.
5 billion ரூபா தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனில் இருக்கின்ற மாகாண சபை என்ற அந்த சரத்தை அமுல்படுத்தி இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருக்கிறது என்பதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பல விடயங்கள் சொல்லப்படவில்லை. சபைக்கு இதை முன்வைக்கிறேன் இந்த பேச்சை.